ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களை தான் பார்க்க போகிறோம். உங்களோட வீட்டில் மேச ராசிக்காரங்க இருந்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் நீங்கள் செய்யணும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். ஆக்சுவலி மேச ராசிக்காரங்களுக்கு இப்போ செப்டம்பர் மாதம் நடந்துட்டுருக்குல்ல, இதனோட அடிப்படையில் தான் இந்த பரிகாரம் செய்யணுங்கிறதும் இப்படி நீங்கள் நடந்துக்கணுங்கிறதும் உங்களுக்கு சொல்ல வரேன். ஸோ முழுமையாக வீடியோவை வந்து மேச ராசிக்காரங்க பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலனடைய முடியும். மேச ராசி அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மேசராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். முதல்ல கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. திகிரிய ஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, ரணருண ரேகஸ்தானத்தில் செவ்வாய், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன், லாபஸ்தானத்தில் சனி ராகு. இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வரப்போகுது. கிரகங்கள் இப்படி வல வருவது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. ஃபஸ்ட்டு கிரக மாற்றம் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் செப்டம்பர் பதினாலாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து செவ்வாய் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் செப்டம்பர் பாஞ்சாம் தேதி அன்னைக்கு சுகஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் செப்டம்பர் பதினாறாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து சூரியன் ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து புதன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரக நிலைகள் இதனோட அடிப்படையில் உங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்க போது இதெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்துக்குங்க. அதே போல் உங்களுக்கு பரிகாரமும் சிலது சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன பரிகாரங்கிறது வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பலன்கள் பார்க்கலாம் வாங்க. தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளோடு காரியங்களில் ஈடுபடக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் நல்ல பலன்கள் பெற போகிறீங்க. மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு நடக்கும். மனக்கவலெல்லாம் உங்களுக்கு குறையும். எல்லா வகையிலுமே சாதகமான பலன் கிடைக்க பெறுவீங்க. சற்று கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துவது மட்டும் நல்லது. திடீர் செலவு உண்டாகலாம். திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்கல்கள் ஏற்படலாம். அதே போல் தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை ஏற்படும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியது வரும். அலுவலக வேலைகள் உடனே முடியாமல் இழுபறியாக இருக்கும். நல்ல பெயர் கிடைக்க பெறுவது உத்தியோகத்தில் உங்களுக்கு இருக்குது. அதே போல் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது நிறைய குடும்பத்தில் வெளிநபர்களால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். சொந்த விஷயங்களுக்கு அடுத்த ஒரு ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நல்லது.
கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் மனவிட்டு பேசுவதன் மூலம் இடைவெளிகள் வந்து குறையும். அப்புறம் பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியது இருக்குது. பெண்களுக்கு கூட எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கல்கள் ஏற்படலாம், அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது அமையும். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுவதால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்க தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொள்வது நல்லது. எல்லா வகையிலையும் நன்மை அப்போதான் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சந்திக்க வாய்ப்பு நேரலாம். மாணவர்களுக்கு கூட கல்வியில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு படிப்பது அவசியம். அப்புறம் அஸ்வினியில் பிறந்த மேச ராசிக்கு இந்த டைம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் திடீர் செலவு உண்டாகும். ஸோ கவனமாக இருங்க. அப்புறம் பரணியில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு இந்த டைம் யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும். வீண் மனக்கவலை காரிய தாமதம் உண்டாகும். ஸோ கவனம் தேவை. பணவரவு அதிகரிக்கும். வாக்குவன்மை ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்திலிருந்து நல்ல தாள்கள் வந்து சேரும். அதெல்லாமே வந்து அக்செப்ட் பண்ணிக்குங்க. அப்புறம் கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு இந்த டைம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வந்து வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலனை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. கௌரவம் கூடும். நிலுவைத் தொகை வந்து சேரும். பதவி உயர்வு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் ஒன்று இருபத்தேழு இருபத்தெட்டு. அதிர்ஷ்ட தினம் பத்தொம்போது இருபது இருபத்தொன்று. ஸோ இவ்வளோ நேரம் என்ன மாதிரி உங்களுக்கு இருக்குங்கிற சூழ்நிலையை சொன்னேன். இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணுறதுனால நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும். ஸோ மேச ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் வந்து சனீஸ்வர பரிகாரங்கள் தான் செய்யணும். ஸோ எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மேச ராசிக்காரங்க நான் சொல்லக்கூடிய இதெல்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா சனீஸ்வரருடைய அருளால் கஷ்டங்கள் நீங்கும். சரி வாங்க என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். ஸோ இதை வந்து கரெக்டாக வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சு அதை மட்டும் நீங்கள் பண்ணிங்கனாவே போதும், உங்களுக்கு ப்ராப்ளம் எதுவும் வராது. ஸோ அதை மட்டும் நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய விஷயங்கள் வந்து நல்லது நடக்கும். இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மேச ராசிக்காரங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் பார்க்கலாம் வாங்க. மேசராசியில் பிறந்தவங்க இந்த ஒரு டைம் திருநள்ளாறு சனி பகவானை வணங்க வேண்டும். குறிப்பாக இரும்பு பொருட்கள் இருக்குல்ல, அதை வந்து தானமாக செய்வது நல்லது. உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று விளக்குக்கு வசதி செய்து கொடுக்கணும். அதாவது விளக்கு எரிவதற்கு தேவைப்படக்கூடிய எண்ணெய், திரி இந்த மாதிரி வசதி செய்து கொடுக்கணும். இல்லைனா வயதானவர்களுக்கு உங்களால் முடிந்த அரசு உதவியை பெற்று தரலாம். இல்லைனா உங்கள் ஊரில் உள்ள காளி அல்லது துர்கைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றணும். பைரவர், வீரபத்திரர் போன்ற தெய்வங்களையும் வணங்கி வரணும். அப்புறம் அருகில் உள்ள ஆஞ்சநேயரை வந்து சனிக்கிழமை தோறும் செந்தூரம் கொண்டு வழிபடணும். திரும்பிற்றியம்பம், திருமஞ்சயம் இந்த மாதிரி இதுக்கு வந்து சென்று வழிபாடு செய்யணும். அதாவது திருச்சி தலங்கள் வந்து இந்த தலங்கள் இந்த தலங்களுக்கு சென்று வழிபாடு செய்யணும். இப்போ நான் சொன்னதை எதுவுமே உங்களால் செய்ய முடியாது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செய்தாலே வந்து போதும். ஸோ அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. செவ்வாய்க்கிழமையில் நவக்கிரகத்தில் செவ்வாயை வந்து அர்ச்சனை செய்து தீபமேற்றி வணங்கணும். இதை ஒன்று செய்தாவே வாழ்வில் முன்னேற்றமானது கண்டிருவீங்க. அதனால் இது ஒன்று ஆவது நம்பிக்கையோட இந்த டைம் வந்து செய்யுங்க. ஸோ மேச ராசிக்காரங்க உங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச ஐடியாக்கேற்ப செயல்படுங்க. இதை வந்து நீங்கள் வந்து செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களும் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த தகவல்களை வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மேச ராசிக்காரங்க பார்க்கட்டும். அதே போல் நான் சொன்ன இந்த பரிகாரம் வந்து மேச ராசிக்காரங்க காமனாக எல்லாருக்குமே வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் மேச ராசிக்காரங்க அனைவருமே இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் மேச ராசிக்காரங்கன்னா இந்த பரிகாரம் செய்யலாம். ஏன்னா சனீஸ்வரருடைய ஆதிக்கம் தான் இந்த டைம் அதிகமாக உங்களுக்கு ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். அதனால தான் சனீஸ்வரருடைய ஆதிக்கத்தை குறைக்க இந்த பரிகாரங்கள்லாம் செய்ய சொல்கிறேன். ஸோ இதில் அத்தனையுமே செய்யணுங்கிறது கிடையாது. உங்களால் முடிஞ்சதை செய்து முடிஞ்சதுக்கேற்ப பயன் பெறலாம். இதை நீங்கள் பார்த்து இப்போ பயனடைஞ்சிங்களா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி கையோட ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும், நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற தகவல்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திப்பேன். ஸோ அதெல்லாம் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். நன்றி.